சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடியே நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசு அண்டை வா, நம்பி இயேசு அண்டை வா.
கிறிஸ்துவுக்குள் அன்புக்குரியவர்களே, மீண்டும் ஒரு தவசு காலத்தை அனுசரிப்பதற்கு ஆண்டவர் நமக்கு பலனையும் கிருபையும் தந்திருக்கிறார். இந்த நாற்பது நாள் தவசு காலத்திலே நாம் எடுக்கிற ஒவ்வொரு தீர்மானங்களும் திருச்சபை நமக்கு உருவாக்கி தந்திருக்கின்ற நல்ல வாய்ப்புகளையும் நாம் பயன்படுத்தி கொண்டு விசுவாசத்திலும் கடவுளோடு இணங்கி வாழுகின்ற வாழ்விலும் வளர நாம் அதை நமக்குரியதாய் மாற்றிக்கொள்ளுவோம். இந்த நாற்பது நாட்கள் என்பது நம்முடைய வாழ்விலே ஒரு கிருபையாய் கொடுக்கப்பட்ட காலமாய் நினைவு கூர்ந்து அதை நாம் உண்மையாகவே பயன்படுத்தி கொள்ள அழைக்கப்படுகிறோம். வேதாகமத்திலே நாற்பது நாட்கிற்கு பிறகு நடைபெற்ற சில காரியங்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஆதியாகம புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். நாற்பது நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் பெரும் மழை பெய்தது. இந்த நாற்பது நாட்கள் பெரும் மழை பெய்ததற்கு பிறகு அங்கே நடந்த காரியங்கள் என்ன? முதலாவது, கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறியது. மழை எப்படி இருக்கும்? மழையை பார்க்காத காலங்களிலே ஆண்டவர் சொன்னார், நாற்பது நாள் நான் இந்த பூமியிலே மழையை வர்ஷிக்க பண்ணுவேன் என்று சொன்னார். அதே போல கர்த்தருடைய வார்த்தை அங்கே நிறைவேறியது. இரண்டாவது, நோவாவுடைய விசுவாசம் ஜெயித்தது. மழை எப்பொழுது வரும் என்று சொல்லி தெரியாது, அது எவ்வண்ணமாக இருக்கும் என்பதும் அவர் அறியாத ஒன்று. ஆண்டவர் சொன்னபடியே இந்த பேழையை கட்டினார், மழையும் பெய்தது. எனவே நோவாவுடைய விசுவாசம் ஜெயித்தது. மூன்றாவது, கர்த்தருடைய நியாய தீர்ப்பு நடைபெற்றது. ஆண்டவருடைய நியாயம் அங்கே வெளிப்படுகிறதாய் காணப்பட்டது. ஆண்டவர் நியாயம் செய்கின்றவராக இருக்கிறார் என்பதையும் இங்கே உணர முடிகின்றது. நான்காவதாக, நிலையாய் நின்று கொண்டிருந்த பேழை ஓரிடத்திலிருந்து தடைகள் எல்லாம் அகற்றப்பட்டு மறு இடத்திற்கு நகர்ந்து உயரமான இடத்திலே இருந்தது. ஐந்தாவதாக, கடவுளால் உருவாக்கப்பட்ட பூமி அனைத்தும் மறுசீரமைப்பு பெறுகின்ற ஒரு சூழல் இந்த நாற்பது நாட்களிலே நடைபெறுகிறது. நாம் அனுசரிக்கின்ற இந்த நாற்பது நாள் தவசு காலத்திலே ஆண்டவருடைய வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்கு அனுப்பி அதை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். விசுவாசத்தோடு பொருத்தனையோடு நீங்கள் எடுக்கின்ற ஜெபங்களுக்கு ஆண்டவர் ஜெயத்தை தர வல்லமையுடையவராக இருக்கிறார். உங்களுடைய வாழ்விலும் நியாயாதிபதியாக நியாயம் செய்கின்ற கர்த்தராக தம்மை ஆண்டவர் வெளிப்படுத்த போகின்றார். ஓரிடத்திலிருந்து பேழை எப்படி தடைகளையெல்லாம் தாண்டி மறு இடத்திற்கு சென்று உயரே இருந்ததோ அதே போல இந்த நாற்பது நாள் நிறைவிலே ஆண்டவர் உங்களுடைய வாழ்வில் இருக்கிற தடைகளை எல்லாம் மாற்றி மறு இடத்திற்குள்ளே உங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்க போகின்றார். நாற்பது நாள் முடிந்த பிறகு பூமி அனைத்தும் மறுசீரமைக்கப்பட்டது போல உங்களுடைய வாழ்வும் இந்த நாற்பது நாட்களிலே மறுசீரமைக்கப்படுவதின் நிமித்தமாய் உயர்ந்த அடைக்கலத்திலே ஆண்டவர் உங்களை கொண்டு போய் நிறுத்துகிறதை நீங்கள் உணர்வீர்கள். உங்களுடைய விசுவாசத்தை ஆண்டவர் ஜெயிக்க பண்ணுவார் என்பதிலே சந்தேகமில்லை. இந்த நாற்பது நாளை இறைவனோடு இணைந்து வாழ திருச்சபை கொடுத்திருக்கிற நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுவோம். May God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.